Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் 735 FW model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. லேட்டஸ்ட் மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2023 கடைசியில் தாங்க வந்து எடுத்திருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2024 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போது 230 மணி நேரம் வந்து வண்டி வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. TN 36 registration ஆன வண்டிங்க. கோபி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இந்த வண்டியுடைய HP 40 HP கேட்டகரியில் வந்து வருங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். பவர் ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் உங்களுக்கு வந்து இன்பில்ட்டாக பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்து வந்துடும். இந்த ஸ்வராஜ் 735 FW இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 6,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் FW model வண்டி, லேட்டஸ்ட் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.